அப்ப முன்ன முன்ன வந்துட்டு அம்மம்மா வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க, நாங்களுமே வந்து நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கோம்.
அம்மம்மாவுக்கு என்னோட வயதுல நான் அப்பா இல்லை.
ம்
இந்த காலத்துல இருந்த அம்மா நான் இருந்தாலும் கண்டு அம்மா அஞ்சு பேர் அம்மா வளர்க்க விளப்பாடு
அஞ்சு பேர் என்ன ஒரு அம்மா வந்து வேலைக்கு போய்க்கல, அம்மம்மா தான் வந்து எங்க வீட்டை பாக்குறது. நாங்கள் அன்றாடம் செஞ்சு வச்சதை வந்துட்டு அம்மம்மா காட்டுற வேற வீடியோ பார்க்குற வந்து சந்தோஷப்படுவேன்.
இப்படித்தான் காய்ந்தாங்க.
அம்மம்மாவுக்கு வந்துட்டு இப்படி ஒரு திறமை இருக்குன்னு.
அங்கிலே போவேன் நானே சொல்லிட்டேன்.
ம்
வயசு கொஞ்சம் நம்மள அடிபடிக்கும்
ஏன் உப்பு எல்லாம் போட கொஞ்சம் தண்ணியும் விட நீங்கள் இல்லை.
பொங்கி கொதிச்சு கொண்டு வர ரக்கி வைக்க மிளகா அப்படி அவிஞ்ச கலருக்கு வந்து.
ம் இப்ப கூட நான் இருக்கிறேன்னு அந்த மிளகாய் கூட தரலாம் நான் நினைச்சேன்னு சொல்லு. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நான் பிஸியா இன்றைக்கு நாங்கள் வீடியோ எடுக்கிறது தான் இன்றைக்கு நிற்போம்.
அம்மம்மா
இல்லை
இதுல இப்ப மாமா எங்க நீங்க கையில நேரத்தை பார்க்க கூடாது தெரியும். ஆ தான் கீழே அடிச்சுனா கொண்டு வந்து காட்டுட்டு மாமா.
இச்சா இச்சிரி ஆக்குறாக்கா அவ அனுப்ப அனுப்ப அடிச்சு விட்டுறா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க கையை கொண்டு வந்து காட்டுங்க இருக்கா. தான் வந்துட்டு கியூடெக்ஸ் அடிச்சுனா அப்ப காட்டுட்டுமா உறவுகளுக்கு என்ன.
இது ஒரு கலர்.
இங்க பாருங்க அம்மா கையுமே வடிவா கிடக்குல்ல என்ன, அப்படியே நல்ல முகத்துக்கும் ஒரு பாலிஷிங் ஒன்று போட்டு விட்டா மணியா தான் இருக்கும்.
ம் மணி அதான் இருக்குமா, நீங்க எடுங்க.
ஆ அப்ப நாங்கள் வந்துட்டு இன்றைய வீடியோ நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, உண்மைக்கு நேற்று பார்த்துட்டு வெளியிடமா போயிட்டு வந்து வீடியோ எடுத்து போட்டுனாங்க.
வெளியிடம் போனது சந்தோஷம்.
உண்மைக்கு வந்துட்டு அப்ப அந்த இடத்துல வந்துட்டு அப்ப நேற்று வந்திருக்கவே அம்மம்மா எனக்கு கூட புழுவிங்க என்னண்டா டே இஞ்சி போயிட்டா நாங்கள் வீட்டை சும்மானே இருக்கிறோம்.
சந்தோஷம்.
நாங்கள் எனக்குடா வந்துட்டு ஒரு ஆள் வந்து கேட்டுச்சு, ஒரு அம்மா கதை கேட்க கேட்டா தனக்கு வந்துட்டு ஒரு சின்ன வேலை ஒன்று செஞ்சு தருவீங்கன்னா அம்மா சொல்லி சந்தோஷப்பட்டா தனக்கு ஒரு வேலை வந்துட்டு. அப்ப நான் என்ன என்று கேட்கிறேன், இப்ப சொல்ல மாட்டேன், நாளைக்கு தானே அதை வேண்டி போட்டு சொல்லுவேன்.
அது வேண்டி கொடுத்ததே நான்.
அதான் இப்ப நாளைக்கு தானே சொல்லுவேன்னு சொல்லி நான் சொன்னேன். சரி என்ன நீங்க என்ன வேலையா செய்வோம், நாங்கள் அதை வீடியோ எடுக்கணும்னு சொன்னேன் நான். சரி முதல்ல அப்ப அம்மம்மா சொன்னா தன் ஒரு சுய தொழில், அதாவது வந்துட்டு தான் வந்து முன்ன முன்ன செய்யறேன்டா, அதை நீ வந்து வீடியோ எடுத்து போடு, எங்க உறவுகள் வந்து பார்க்கணும்.
என்ன தொழில் தானே.
என்ன அம்மம்மா நேசிச்சு பார்க்குற உறவுகள் வந்து பார்த்துட்டு சப்போர்ட் தெரியணும் இல்லை,
ம்
என்ன பேருந்து சுரண்டன்
ம்
இப்படி சுரண்டக்கூடாது, வடிவு இருக்கான அப்புறம் வீடியோல நாங்கள் நாங்களை காட்டேக்கல வடிவு இருக்காது. சரி அப்ப நாங்கள் இப்ப வந்துட்டு ஒரு சுய தொழில் அம்மம்மா வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து செய்யறா, அதைத்தான் நாங்கள் வந்து பார்க்க போறோம். தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. அம்மம்மா வந்து விரும்பி பார்க்குற உறவுகள் வந்துட்டு அம்மம்மா அப்படி இப்படி ஒரு தொழில் செய்ய பார்த்து ஆசைப்படுவீங்க, இந்த வயசுலேயே அம்மம்மா ஒரு தொழில் செய்யறாவே என்று
அம்மம்மா
ஒடிக்கால் எல்லாம் செய்து எங்களுக்கு வச்சுக்கிறாங்க.
எங்களுக்கு வச்சு கிடக்கு.
இல்ல அம்மம்மா என்னோட எனக்கு வெத்தில பாக்கு செலவுக்கு ரெண்டாக்கு வேண்டி கொடுக்கல.
ஆ வெத்தில பாக்கு செலவுக்கு என்ன அம்மம்மா? ஏ நான் தாவையில வெத்தில பாக்கு வேண்டி.
நீ சாதனை தான்.
அப்ப எனக்கு எனக்கு கொஞ்சம் தாங்க என்ன மிக்சர்கள் வேண்டாங்க, பிஸ்கெட்டுகள் என்ன மறக்கக்கூடாதான்.
ஆ
வெல்லுவோம் கைதாங்கோ, வெல்லுவோம் ரெண்டு பேருமே.
ம் ம்
சரி இப்ப நாங்கள் வந்துட்டு அம்மம்மாவோட சேர்ந்து ஒரு வித்தியாசமான தொழில் தான் செய்ய போறோம்.
அம்மம்மா அந்த சுய தொழில் என்னன்னு பார்ப்போம்.
ஓ என்னென்று நாங்க இதுல சொல்லாம உள்ள போய் பார்க்கணும் நல்ல மெல்ல இல்லாட்ட எப்படியும் இந்த ஸ்டுடியோல பார்த்துருப்பீங்க தானே, நாங்க சொல்லுவோம் விஷயம் தானே.
ஓ
உண்மைக்கு வந்துட்டு அந்த வத்தல் மிளகாயன்னு சொல்லி, அதாவது மிளகாயில வந்துட்டு வத்தல் போடுறது நம்ம வத்தல் மிளகாய் தான் வந்துட்டு அம்மம்மா ஒரு ஆள் வந்து ஒரு அம்மா தான் வந்து கதை கேட்க கேட்டிருந்தவாவா, இப்படி எனக்கு உக்கா செஞ்சு தருவீங்களோன்னா அப்ப அம்மம்மா சரின்னு சொல்லி போட்டு எல்லாம் வாங்கி வச்சிருக்கானே தெரியுமா அதுல பதங்கள் எப்படி போட்டு செய்யறேன்.
ம் தெரியாமல் நான்
ஆ அம்மம்மாவுக்கு வந்து எல்லாமே தெரியும். அப்போ அதைத்தான் வந்துட்டு முன்ன முன்னம்
செய்துட்டா.
நான் செய்ததை காட்டுறேன்.
முதல்ல செஞ்சிட்டீங்களே.
ஓ
ஆ முதல்ல வந்து ஒன்று செஞ்சு வச்சிருக்காங்க. அப்போ முன்ன முன்ன வந்துட்டு அம்மம்மா வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க. நாங்களுமே வந்து நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும். அப்போ நான் வந்துட்டு என்ன செய்யறேன்னா நான் வீடியோ எடுக்கிறேன், நம்ம மிளகாய் அடிச்சு கொடுக்க போறேன். நம்ம அதான் என்னால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட் என்ன.
ஓ அவிச்சிட்டு காய பண்ணி பேக் பண்ணி
சரி ஆ கொடுக்க போறோம்.
அவிச்சு அவ அந்த இடம்
எந்த இடமாவா?
அவ சும்மா ஒரு சில்லறை கடை தானேடா.
அது இஞ்சாதான் அங்கினையில உங்கின கிட்டத்தான் கரெக்டாக சொல்லிக்கிறா இருக்கிறார்.
ஆ கடைக்கு. ஆ சரி சரி, நீங்களுமே வந்துட்டு நம்ம மிளகாயில வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பலாமே. ஆ நீங்களுமே ஏதாச்சும் வேணும்னு சொன்னா மறக்காம வந்து தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா அம்மம்மா உங்களுக்காக செஞ்சு தருவா.
ஓ காய பண்ணி
அம்மா இருந்த இடத்துலயே செஞ்சு கொடுத்தா அம்மைக்கு வந்து நல்ல ஒரு பிரியோசனமா இருக்கும் அம்மா மகர கை செலவுக்கு என்ன.
ம் ம்
அப்ப அம்மம்மா இப்ப வந்து சுய தொழில்கள் அங்கே தெரியும். நாங்க நல்ல ஒரு ஆதரவு நாங்கள் அம்மம்மா கொடுப்போம். தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. வீடியோ போறாங்க நான் சேனல் பெஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல பெல் பண்ண கொடுத்து சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். இப்ப நாங்கள் உள்ள போய் எப்படி பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நாங்கள் வந்துட்டு எங்களுடைய அம்மம்மா அந்த தொழிலை தான் வந்து பார்க்க போறோம்.
ஓகே
வந்து பாருங்க அம்மம்மாவை.
மிளகாய் நீளத்தை பாருங்க.
ஓ மிளகாய் நிலத்தை பாருங்க. வந்து மிளகாயில இருந்து எல்லாமே வந்துட்டு அம்மம்மா எடுத்து வச்சிருக்காங்க. இதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லுங்க அம்மா.
இதான் நீளம். ஆமா, ஆக நீளமா இருந்தாலும்
எது
ம்
பொறிக்க சட்டிக்கு பிடிக்காது. பெரிய
அப்ப கூட மிளகாயா வாங்கி வருவான்.
ஓ நாங்க அது வாங்குவோம். உங்களுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லுங்க இந்த பொருள் செய்கிறாங்க.
ஆ இதுக்கு என்ன செய்கிறா? கணக்கு விதம் இல்லை. முள்ளை இப்படி கத்தியால நடுவை கீறி போட்டு உப்பை போட்டு
ஆ
அவிய
அந்த தூளுப்பா போட்டு பிரட்டி போட்டோம்.
நாங்க படிப்படியா காட்டுவோம். இப்ப சொல்லாம
ஓ
நாங்கள் மிளகாய் செய்தா காட்டுவோம்.
அது நாங்க பிறகு காட்டுவோம்.
அது பிறகு
அப்ப இப்ப வந்துட்டு பாருங்க, எவ்வளவு மிளகாய் அது வேண்டி வச்சிருக்கீங்க?
அஞ்சூறு ரூபா மிளகாய்.
ரெண்டரை கிலோ
அறுநூறு ரூபா மிளகாய் என்ன?
ஓ
அதாவது வந்துட்டு ரெண்டரை கிலோ மிளகாய் வந்து மிளகாய் வந்து மலிவு தானே. இன்னும் வந்து அச்சு வெளி பக்கம் போனோம்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் மலிவா எடுக்கலாம். என்ன
கலவாயம்
ஓ
களவாயம் எடுக்கலாம். நாத்தோட போய்க்கலாம். நம்ம வரைக்கும் ஒரு கால் கிலோ மிளகாய் அஞ்சு ரூபாய் தோட்டத்துக்கு வாங்கி அந்த ஐயா தெரியாது.
கண் கண்டாங்களாண்டா இன்னும் பிடிச்சி கட்டி போட்டுருவாங்க.
ம் அது வெளியே போட்டு கணக்குமா கண்டால் கட்டி தொங்க விட போடணும்.
ம்
கரை இது என்னென்றால் அந்த கரைமிளகாயம் காய விடலாம்.
ம்
அதுவும் உப்பு.
ஓ உண்மைக்கு வந்துட்டு அம்மம்மா வந்துட்டு நல்ல வடிவா வந்து வாழ்த்தணும். வேண்டாம் இந்த வயசுல வாழ்த்தணும் இல்லை, இந்த வயசுலயும் பாருங்க இப்படி ஒரு தொழில் வந்துட்டு முன்னேற்றம் செய்யுதுங்க.
என்ன ஊக்குற? ஏ அந்த மிளகா காட்ட போறோம்.
என்ன என்னென்ன ம் பார்க்குறவங்க வந்து அம்மம்மாவுக்கு ஒரு சப்போர்ட்டை
ம் கொஞ்சம்
அம்மா உண்மையா தானே.
கொடுங்க.
இப்ப ஒரு கதைக்கு அவ வீட்டோட இருந்தாலும் வெயில் கேம் இல்லை தானே
நான்
ம் ம்
இஞ்சால.
அவிச்ச மிளகா காட்டுட்டேன்.
அது இப்ப காட்டுவோம், நம்புற காட்டுவோம்.
அது இப்ப எங்க அப்புறம் இப்ப காட்டி போட்டு
இப்ப காட்டுவீங்க.
இதை வந்து அப்புறம் வெயில் எல்லாம் காய போடணும் இல்லை.
காய பண்ணி இப்ப நாங்கள் சொப்பின்ல கொண்ட கொடுத்தாலும் ஒரு தடுப்பினா மற்றது
ம் ம் ஆ
இப்ப நேரம் சென்று போச்சு.
ஆ
பேக் பண்ணி போட்டு கொடுத்தாலும் ஒரு அஞ்சு மிளகாய்
அல்லாட்டி இது பின்னேற கையாண்டா மிளகாய் இப்படி செய்து போட்டு கொஞ்சம் இப்படி பொடிக்க வச்சுட்டு உப்பு பிரட்டி இதை விட ஊற வைக்கணும்.
மூன்று நாள் தான்
ஆ
அப்போ நல்லா ஊறி போடும்.
அப்படின்னு அழிக்க தேவையில்லை.
ஓ
அவிக்க தேவையில்லை.
மோர் விட்டு
நல்லா தண்ணி விட்டு நல்லா கண்டு போட்டு எடுத்தாலும் வீசி விட
மோர் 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 விட்டு
என்ன வந்து மோர் விடுறாங்க. என்ன மோர் விட்டா இன்னும் நல்லா உப்பா அப்படி நல்லா இருக்கும்.
அதான் மோர் மிளகாய்.
அது மோர் மிளகாய்.
அப்ப இதே நம்ம உப்பு மிளகாய், இது ஒரு வத்தல் மிளகாய் மிளகாய் மாதிரி.
இது எங்களுக்கு இது சரி எல்லாம் இந்த எங்களுக்கு இது நல்லா கிடந்தது.
அப்ப என்ன சொல்றது, இப்ப பாக்குறவங்க யோசிப்பீங்க மோர் மிளகாய் நட்டு பிறகு உப்பு போடுறாங்கன்னு சொல்லி.
நாங்கள் செய்தது ஆக ரிஸ்க் எடுக்காமல்
மோர் மிளகாய் அதுக்கு உப்பு போடுறாதான்.
இது நோமலா போடுறது மோரும்
ஓ
போடுறோம்.
விடுறது.
ஓ உப்பு
ஓ விட்டு வந்தோம்.
ஆ மோர் வந்து என்னது செய்யறது?
அது தயிர்
தயிரில் இல்லை பால்ல
ஆ தயிரில் செய்யறதா? ஆ அப்போ உண்மைக்கு வந்துட்டு இந்த பாக்குற யோசிப்பீங்க, இந்த மோர் மிளகாய்ன்னு சொல்லி ஒரு பேக்கெட்ல வர ஒரு அஞ்சு ஆறு கிட்ட
பால் தான்.
அஞ்சு வச்சு நம்ம நான் அஞ்சு இல்லை நாலு வச்சுட்டு ஓடுவா.
வந்துட்டு ஆ நாலு வச்சுட்டு போறோம்னாக்கா கொஞ்சம் லாபம் தானே நம்ம உங்களுக்கு.
அப்ப நாங்கள் ரெண்டு பேக்கெட் பண்ணா எட்டு தானே வரும். இது கொஞ்சம் கிள்ளி போட்டு போயிடும்.
ம் ஆனா நீங்கள் ஒரு பக்கெட்டு ஒரு பக்கெட்டை கொடுங்க அம்மா நாற்பது ரூபா படி.
எங்கட போயிட்டா
ஏ இருபது ரூபாண்டா நாங்கள் பதினஞ்சு ரூபா அப்படி பார்க்கல.
இங்க ஒரு பேக்கெட் எவ்வளோ? இது கொஞ்சம் குண்டு மிளகா ஜப்பான்.
அது நாங்கள் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா தான் கொடுக்கலாம்.
சரி, அப்ப அம்மாவுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்றீங்களே அம்மாவும்.
ம்
ம் அப்ப இன்றைக்கு
எங்க வைக்கிறா விட்டு?
இங்கேண்டாலும்
வீடியோ பார்க்குறவங்க வந்து சந்தோஷப்படுவீங்க மேடம், அம்மாவுக்கு வந்துட்டு இப்படி ஒரு திறமை இருக்குது வந்து.
ஓ
ஆ
என்னண்டாலும் யாரு சரி என்னத்தை கேட்டாலும் செய்து கொடுக்குறான்.
எல்லாம் செய்வேன் நான்.
வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது.
அம்மம்மா முதல்ல வந்துட்டு முதல் நாங்க கொஞ்சம் நல்லா என்னன்னு சொல்றது, அம்மா வந்து வேலைக்கு போய்க்கல, அம்மம்மா தான் வந்து எங்க வீட்டை பாக்குறது. அப்படியான டைம்ல கூட அம்மம்மா வந்து சமைப்பா, சமைச்சு போட்டு இருந்து திருகணை பின்னுவா, மற்றது வந்து அந்த பாயில் இருந்து வேணும்னு சொன்னா அதை வந்து பின்னி கொடுப்பா.
ஆ
அப்படி வந்து நிறைய வேலையெல்லாம் செஞ்ச மற்ற கடைக்கு கூட வந்து சாப்பாடுலாம் செஞ்சு கொடுத்தீங்களா, அந்த கவுப்பி அப்படி எல்லாமே செஞ்சு
சில பின்னுறே இல்லை பின்னுறே இல்லை
காப்பி கடலை
கொடுத்தீங்களா?
கவுப்பி கடலை தாளிச்சு
எல்லாம் செய்து கொடுத்தாங்க.
அந்த காலத்துல உண்மைக்கு வந்து சரியான முறைக்குமே அம்மம்மா கஷ்டப்பட்டவா.
கட்டி
நிறைய நிறைய என்னன்னு சொல்ற கடலை சரிதான், மற்ற வந்துட்டு
இப்பவும் நாங்களா கேட்டாலும் செய்துதான் கொடுப்போமே சொல்லுவாங்க.
ஓ
என்னென்றாலும் வீட்டில் இருந்து ஒன்றாலும் தொழில் செய்தா செய்தான்.
கண்டிப்பா நமக்கு வந்துட்டு அம்மம்மா அந்த கவுப்பி கடலை, மற்ற வந்துட்டு இடியப்பம் சரிதான், மற்ற வந்துட்டு
பாலப்பம்
காலை மேல
இட்லி, மற்றது பாலப்பம் எல்லாமே வந்துட்டு தான் வந்து செஞ்சு எங்களை வந்துட்டு எங்களை கொஞ்சம் வளர்க்கணுமென்றாக்காக தானுமே
எல்லாம் செய்வேன்.
செய்த
சேர்ந்து கஷ்டப்பட்டு இவ்வளவு சாப்பாடுலாம் செஞ்சு கொடுத்து தான் நாங்களை வந்துட்டு.
அம்மம்மா அம்மம்மான்ற நான் தான் கூடுதலா இருந்த அம்மாக்கெல்லாம் செய்து கொடுக்குறது.
எல்லாம் செய்தானே
அது நீங்க கடைக்கு போயிருக்கல.
அதுக்கு போய் எட்டு மணிக்கிடையில செய்துட்டு தான் நான் போறோம் நாங்கள் எல்லாம். இப்படி அப்புறமே ஒழும்பி தோசை சுடணுமோ சம்பல் அடிக்கணுமோ கறி வைக்கணுமோ.
ம் அதான் எங்களை வளர்க்கணும்னு இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்கான்னு பாருங்க.
இப்போ தான் இப்போ வந்து
ம் இப்பவும் பாருங்க, இப்பவுமே எனக்கு அந்த காலம் மேல பிஸ்கெட்டுகள் வாங்குறாங்கன்னு தான் இந்த மிளகாய செய்யறான்னு நான் சொல்லுவேன்.
ம்
என்னண்ணே?
கூட்டு வாங்கிட்டாங்க.
ஓ பாருங்க, அப்படி வந்துட்டு இல்லைங்க செலவு கண்டித்தான் நமக்குமே நாங்க நல்ல வடிவா வளர்ந்து வரணும், வளர்ந்து அம்மாக்களை பார்க்கணும்.
பாட்டியே ஒரு ஒவ்வொரு நாளும் என்னத்தை கேட்பான், ஒரு ஒரு பேக்கெட் பிஸ்கெட் பண்ணிட்டானே
ம் அப்ப அந்த ரீசன்ல அந்த ரீசன்ல வந்துட்டு இப்ப அம்மா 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 சேர்ந்து நல்ல வடிவா வந்துட்டு செய்யணும்.
கண்டோஸ் பண்ணி கிழங்கு பொரி பண்ணி.
நம்ம வந்துட்டு யோசிப்பீங்களேன்றா, நீ ஒரு வளர்ந்த மாடு மாதிரி இருக்கடா, அப்ப நீ போகலாம் தானே வேலைக்குன்னு நானும் போறேன். நான் என்னம்மா இப்ப ரெண்டு நாள் கூட வந்து வீடியோ
போடுவானா
இப்ப இந்த இப்ப இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு இந்த மரக்கறியோ எல்லாமே இல்லை.
போடையில. ம் அதான்
அப்ப ஒரு ஆள் இந்த வருமானத்துல வாழ இயலாது.
கண்டிப்பா என்ன
அப்ப இப்ப நாங்களும் வீட்டுல இருந்து கொண்டு எதுவும் தைக்கணும், நான் தைக்கிறேன், நான்
உருளைக்கிழங்கு இப்போ முந்நூற்றி ஐம்பது ரூபா விற்றாங்க.
ம்
அம்மா இப்படி எதுவும் மேல வந்தா வயசாண்டு பார்க்க இயலாது.
கண்டிப்பா என்ன அவளால முடிஞ்ச அளவுல அவ செய்யறா என்ன.
சேர்ந்தான் சரி ரெண்டு செய்வா. அதுக்கு அம்மாவோட சேர்ந்து நாங்களும் ஹெல்ப் பண்ணுவோம், அம்மாவும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்.
ஆ
இப்ப நான் தைச்சு கொண்டு இருக்க எதுவும் முக்கியமா அம்மா இது நான் கொடுக்கணும்னு இருந்தா அம்மா தான் என்னால் என்ற அளவுக்கு எதுவும் சமைப்பா.
ஆ
இப்போ விருசன் எதுவும் வேண்டோன்னு பண்ணாலும் நான் தான் டவுனுக்கு போகணும், வேண்டாம் விருசன் நிற்கிறேன் இல்லை விட்டுட்டு கடையை போனேன்.
ம்
விருசன் நான் கடையில மறைச்சாலும் எனக்கு இதில் வர லாபமும் வராது.
அது அம்மைக்கு வந்துட்டு அன்றைக்கு கூட வந்து ரெண்டு நாள் வீடியோ போடல பார்த்துப்பீங்க. நான் நின்றுருக்க வேண்டாம், அம்மா ஆகலான்ன்றது வந்து இரவு தான் நான் வீடியோ எடிட் பண்ணி போட்டேன்னா உண்மைக்கு வந்துட்டு மாமா நடையில அவசரமான வந்து வேலை.
அண்ணோ
அப்ப நானும் அண்ணா வேணம்மா ரெண்டு புள்ள வந்து செஞ்சு கொடுத்துட்டு தான் வந்தேன் நான்.
ஆ ரூபன் அண்ணா
ஓ
ரூபன் அண்ணா.
ம் சரி, அப்ப நாங்களுமே வந்துட்டு நல்லபடியா எல்லாம் வெட்டி எடுக்கணும்.
நான் செஞ்சு
ம்
உண்மைக்கு வந்துட்டு
மிளகாய் காட்டுறேன்
ம்
அதை நான் காட்டுறேன், குழம்புக்கு நான்
எங்களுக்கு.
அம்மா இப்ப
காட்டுறேன்.
ஆ
அதுதான் முக்கியத்துல நிற்கிறா தெரியுமா?
சரியா? அப்ப வந்துட்டு அம்மம்மா பாருங்க உங்களுக்காண்டி கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. இந்த வயசுலயே உழைக்கிறாங்க, அது பெரிய ஒரு விஷயம் என்ன.
ஆனா வெயிலுக்கும் போக மாட்டேன்.
இந்த இந்த இன்றைக்கு தான் அம்மம்மாவை நான்
அப்ப என்ன மிளகாய் காயப்பட போறீங்க?
அது இது தலையில சீரப்படும் முப்பதுலான.
அம்மாவை கூட பிடிச்சு அம்மம்மா அம்மம்மாவுக்கும் என்னோட வயதுல நான் அப்பா இல்லை.
ம்
அப்பா அந்த காலத்துல இருந்த அம்மா நான் இருந்தாலும் ரெண்டு பேர், அம்மா அஞ்சு பேர்.
ம் அஞ்சு பேர் என்ன?
அம்மா வளர்க்க அவ்வளோ பாடுபட்டிருப்பா.
ம்
அதே நிலைமை கடவுள் அப்படியே திருப்பி அடிச்சு கிடக்குங்க.
அதுதானே.
என்ன கடிச்சு கிடக்கு பஞ்சம் இல்லாம.
சரி சரி, எல்லாமே எல்லாமே நடக்கும் தானே என்ன.
ம்
இப்ப கூட நான் இருக்குன்னு அந்த மிளகாயோட தரலாம் நான் நினைச்சேன்னு சொன்னேன்.
என்ன செய்ததுதான்
வேண்டாம், மூஞ்சி எரியும்.
ம் ம் அப்ப நானுமே தெரியா என்னையும் கஷ்டப்படுத்தக்கூடாது முடிவெடுத்துட்டோம். அப்ப நாங்க ஒன்றும் செய்யல. அதானே இப்ப நான் கேட்டேன்னு சொன்னா அப்புறம் மிளகாயத்துக்கு எரி தேய்ச்சி போடுவேன் உங்களுக்கு.
இப்ப பயனாள் கிடக்கடையில இதை எடுத்துட்டு நீ போயிடணும் இல்லை.
ஓ ஓ மற்றதுமே வந்துட்டு நாளைக்கு போக போகணுமா அந்த கடைக்கு என்ன?
அதான் இன்றைக்கு வேலை கிடக்குறேன்.
மற்ற என்னன்னு சொன்னா உண்மைக்கு வந்துட்டு இந்த மிளகாய் பார்க்க ஞாபகம் வருது. நான் பள்ளிக்கு போமான்னு அழுது நான் தெரியும். அழு அம்மா சொன்னதால என்ன கட்டி போட்டு பின்னால கையை கட்டி போட்டுட்டு பள்ளிக்கு போவோம்னு சொன்னதுக்காண்டி மிளகாய் எடுத்து கொண்டு வந்து முறிச்சு போட்டு மெதுவா தேய்ச்சுவா நோமலை வீர மாதிரி என்ன.
என்ன செய்யற, கோபம் வந்தா செய்யறான், ஆத்திரத்துல செய்யறேன்.
அதுதான் அதுக்கு பிறகு நான் பள்ளிக்கு அனுப்பினு கதைக்கிறதே.
என்ன எனக்கும் அவசரம் செய்துட்டு நானும் போகணும்னு குழப்படிக்கும்.
ம் காலம் அவளங்களோட கத்துப்பட்டு கொண்டிருக்க நேரம் போயிடும் என்ன.
அப்போ ஒரு நாளைக்கு இப்படி செய்தா எனக்கு நெடுக காலம் மேல வந்து இந்த கரைச்சல தர மாட்டேன்.
அதுதானே என்ன. அம்மாவுக்கு வந்து காலம் வேலைக்கு போ டைம் ஆயிரும், நானும் பள்ளிக்கு போக மாட்டேன்னு நினைக்கிறேன்.
அது உண்மையிலே அந்த என்ன என்னன்னு சொல்லி சொன்னா அப்படி எல்லாம் செய்யணும்னு சொல்லி ஒரு பிள்ளைகளை துன்புறுத்தக்கூடாது, அது தெரியும். நானும் என்னுடைய சூழ்நிலைகளால சில நேரம் கோபம் வந்தா செய்யறேன். இப்பவும் நடக்கலாம், நடக்கிறதா அதான்.
இப்போ நடக்கலாம், நான் ஓடிடுவேன். நீங்கள் அடிக்கவங்க நான் சீட்டுக்குள்ள இருக்கேன்.
தண்ணியெல்லாம் குடிச்சு கொடுப்பேன். என்ன அது சரி.
நான் பிடிச்சி கொடுத்துறேன். ஆமா, நான் அடிக்க மாட்டேன், அடிச்சு போட்டு கொடுக்க பிடிச்சி வச்சிருப்பேன். எனக்கு எனக்கு அடிக்க வந்தா நான் பக்கம் சீட்டுக்குள்ள இருக்கேன்.
இப்போ மட்டும் கட்டு போறையில ஏதாவது கலவளம் பிழைச்சிட்டா பக்கத்துல தும்பு தடி கிடந்தாலும் தும்பு தடி எடுக்கிற கடையில ஓடிடுவாங்க.
ஆஹ் அம்மா வந்துட்டு நான் அம்மா அடிக்க நான் சீட்டுக்குள்ள இருந்தா அம்மா சீட்டுக்குள்ள தான் விட மாட்டேன், கல்லு அறிவா தங்கண்டு.
அது இரவு சென்றாலும் அது கொடுத்து தந்துடுற சாப்பாடு.
ஓ மேல சரி, இப்ப நாங்க கொஞ்சம் மிளகாயில வெட்டிட்டு நாங்க எப்படி இப்படி செய்யறேன்னு பார்ப்போம். ஓகே, இப்ப நாங்கள் மிளகாயில வெட்டிட்டீங்களா மாமா? இங்க பாருங்க, இதான் வந்து நாங்கள் வாங்கின மிளகாய் என்ன.
நான் கீறி
இவ்வளவு இவ்வளவு மிளகாயும் வாங்கினாங்களே என்ன.
கீறி கீறி நான் போடுறேன்.
பாருங்க, என்ன கீரண்டு பாருங்க, சின்ன வயிற்றுல சின்ன ஒரு வெட்டு.
வயிற்றுல இப்படி வெட்டினா சரி ஆகாதன்னா அப்புறம் எல்லாம் பிரிஞ்சு போகும்.
ஓ, மிளகாய் வயிற்றுல சின்ன ஒரு வெட்டு என்ன. இவன் அம்மம்மா கிளி குஞ்சு மாதிரி கையால தான் பட்டுறானு.
கே காம்பு முழுவோம்.
அப்ப நீங்க காம்பு பொறுக்குறீங்களே. ஆனா அந்த காம்புல தானாமன்னா அந்த
ஆனா நம்ம பக்கெட்டு கம்பளம் பார்த்து நான் காம்பு போடாங்கிறோம்.
அது அடியன் மிளகாய் போடுவோம்.
அம்மா ரெண்டாவது எழுத்து போடுமா?
இல்ல, அப்படி என்ன இல்ல, காம்புல தானா அந்த உரைப்பு இது கூட இருக்காம.
ஓமாம், அதுக்கு உள்ளட்டு கிடக்கு காம்பு.
எப்படி பார்த்தாலும் காம்பு சாப்பிடுறது இல்லையடா.
ஏ நான் சாப்பிடுறேன்.
அப்ப நீ சாப்பிடுவ.
ஆனா எங்க இந்த தம்பிய மாதிரி ஒருத்தன் சாப்பிடல அது பச்சையா மிளகாய்.
ஓ எனக்கு இன்றைக்கு ரெண்டு இத்தனை நாள் அந்த மிளகா போட்டதுல இருந்து
அப்போ போட்டுக்கு
ம்
ஒரே வயிற்றுக்கவே இது இல்லை.
ம் சொன்னாங்க
நல்லது தானே.
ஏன் சொல்லுவேன் பார்ப்போம்.
ம்
நீங்க வேண்டாலும் பொறிச்சு போட்டு சாப்பிட்றீங்க.
அம்மா பச்சையா?
படிச்சு
ராத்திரி நான் இதுல அப்படியே கொண்டு வந்து அம்மா ஒரு வேக்கில் கொட்டி விட பார்க்க ஆசையாக கிடந்தது.
ம் ம்
எடுத்து நாலு அஞ்சு கிட்ட சாப்பிட்டு
எனக்கு மாசம் சாப்பிடணும் பயம் சாப்பிடு. சரி ஓகே. இப்போ நாங்கள் இந்த காம்பல் அதேமெல்லாம் கிள்ளி எடுத்து போட்டு பார்ப்போம். இப்போ வீடியோ வந்து ஒன் பண்ணி வச்சேன்னா ஒன் பண்ணி வச்சா தலையை காணலையே மண்டு.
இதை காட்டிட்டு ஆடா இது
ஓ இது ஆ அம்மா அதை காட்டுங்க அம்மா, எடுத்து பார்ப்போம்.
அத
இதுக்கெல்லாம் வந்து ஏற்கனவே போட்டது ஒன்று கொஞ்சம் வந்து எடுத்து வச்சிருக்கானே.
ஒரு கொஞ்சமோ
கொஞ்சம் அண்டாடம் அண்டாடம் பொரிச்சுட்டு இருக்குது.
ரெண்டு கிலோ
ஆ இங்கே பாருங்க, இதான் வந்துட்டு நாங்கள் அன்றாடம் செஞ்சு வச்சதை வந்துட்டு அம்மா காட்டுற பாருங்க.
இப்படித்தான் காஞ்சி நல்லா கலகலன்னு கிடக்கும்.
இங்கே இப்படித்தான் காஞ்சில் கலை கலண்டு கிடக்கும். இதை பொரிச்சு போட்டு சாப்பிட உண்மையாக மணியாக தான் இருக்கும். என்ன வெள்ளைச்சோறும் பருப்பு கறி எல்லாம் போட்டு மரக்கறி
ம்
பருப்பு கறியும் மிளகா பொரியலும் அப்பளமும் காணும்.
ஓ அதுதான்.
மரக்கறி நாளையில என்ன
சரி இப்போ நாங்கள் எல்லாம் கீறி போட்டு பார்ப்போமே.
அவ்வளோ அடி பிடிக்கும் அம்மா.
ஓ நாங்கள் மிளகாய் வந்து வைக்கிறோம். சசி நீங்கள் தொடக்கூடாது.
எரியும்.
சசி எங்க போ? அம்மா போயிட்டா?
மீன் என்ன மீன் வாங்கி கொண்டுவா?
ஆ அம்மா வந்து மீன் போயிட்டா.
கூட மீனோ?
உங்க அப்பாவுக்கு என்ன மீன் பிடிக்கும்?
கும்பல மீன் சொன்ன.
உங்க அப்பாவுக்கு என்ன மீன் பிடிக்கும்? கும்பல சூடைய பிடிக்கும். ரச்சி பிடிக்காத மீன் அப்பாவுக்கு. ஏண்டா? அப்ப சசி நேற்றார் பிள்ளைய வீடியோல கதைக்கணும் நான் சொன்னது எங்க வீடியோல இல்ல உங்களோட வீடு எங்க வீடுல கதைக்கூடாதுன்னு சொன்ன ரூ சில்ல பெரிய மாமாவே.
நீங்க
ஆ பெரியம்மா சொல்லிடுறேன் கதைக்க வேணாம்.
ஆ பாத்துக்க பழக்கத்தை என்ன?
ம் அப்ப சசின் வந்துட்டு அம்மா ஹெல்ப் பண்ண வந்திருக்கீங்களே. அப்ப அம்மா வந்து பார்த்தா தெரியும், அத்தியா டவுனுக்கு போயிட்டா. அப்ப நான் தான் இப்ப அம்மா வந்து ஹெல்ப் பண்றேன். அம்மா வெளில பார்த்தா வீடியோ எடுத்துட்டு நரவாசி தலையை காணேன் எனக்கு.
ம் ஏ
அது ஸ்டாண்ட்ல ஓடிட்டு வந்து வீடியோ காக்கலேருந்து அஞ்சு சசினை ஓட எடுத்து தரேன் அவன் உங்களுக்கு இங்கே என்ன ம் சம்பளம் இல்லை அவத்தியம் பாக்குறீங்களே என்ன அஸ்வின்?
அவரும் ஹெல்ப் பண்றாரு அப்பா அம்மா தானே.
ஆமாம் பார்த்தீங்களே.
ம்
இப்போ நேசரி இல்லையா எனக்கு பிள்ளைக்கு?
அப்ப தம்பிண்டே போவே இதே நானே சொல்லிட்டு
ம்
என்னன்னா வயிற்று குந்தோ ஒட்டோ போக.
எதுக்கு எதுக்கு குத்துது? தொட்டு காட்டு. எந்த பக்கம் குத்துது? எதுக்குல குத்துது?
ம் நான் சும்மா சொல்வேனா
அதுதான்.
உண்மையாவோ? பெரியப்ப குத்து மாறிடுதோ? பள்ளிக்கூடம் போய் அப்படியே மாறிடுச்சு.
ஆனா இங்க இப்ப அம்மம்மா அப்படி கதைக்கிறா. உண்மைக்கு வந்து நான் சொல்லி காட்ட வேண்டிய விஷயம் இந்த இடத்துல என்னன்னு சொன்னா பாருங்கோ, அந்த காலத்துல இருந்து தன் தொழிலை கைவிடாம இப்படி செய்யறாங்களுக்காண்டி என்ன முதலண்டா கடைகளுக்கு கவுப்பியல் கொடுக்கறது, சாப்பாடு செஞ்சு கொடுக்கறது அப்படின்னு எத்தனையோ விதமான தொழிலெல்லாம் அம்மா செஞ்சிருக்கா.
ம்
இப்பவுமே வந்து கஷ்டப்பட்டு செய்யறேன்னு எல்லாம் என்னத்துக்காண்டி
சும்மா இருக்க கூடாது தானே, நான் அழைச்சிட்டு தான்.
என்ன மனுஷன் வாழ்க்கையிலே வந்துட்டு அம்மா காசு ஒன்றும் இல்லாம ஒன்றும் செய்யல.
ஆ
அது என்னன்னு இந்த காலத்துல ஒரு மாறிக்கிட்டா ஒரு பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் என்ன நூறு ரூபாய் காசு தர மாட்டாங்க அந்த காலத்துல. அம்மம்மா வந்துட்டு ஒரு தூய தொழிலா செஞ்சு என்ன
ம்
சரி, அப்ப நாங்களுமே வந்து இப்போ என்னன்னா அந்த மிளகாய் எல்லாத்தையும் நல்லபடியெல்லாம் கீறி அதையும் உப்புகள் போட்டு எல்லாம் ஊற வைக்கணும் தானே. இப்போ அம்மா வந்துட்டு இப்போ வந்துடுவா, அம்மா வந்தானே அம்மா செய்யலாம். அப்படி இல்லாட்டி நானும் அம்மா இருந்தா எல்லாம் வெளியில வச்செல்லாம் அவிக்க போறோமே நம்ம அம்மா. சரி, ஓகே. மூக்கில் கை கூட மூக்கில் கை வச்சா போட எரியும்.
ஓ, நீ கையோட கூட
எரியுதா இல்ல? எரியுது, கண் எரியுது. கை வைக்க கூட கை வச்சா எரியும்.
கையோட
அதுல எரியா சும்மா சொல்றேன். சரி, அப்ப நாங்கள் இப்ப எல்லாத்தையும் கீறி போட்டு பார்ப்போமே. எல்லா மிளகாய் வந்துட்டு கொத்தி எடுத்தாச்சு என்ன, சின்ன சின்ன கீறி கீறி எடுத்தாச்சு. இப்ப என்ன செய்ய போறீங்க அம்மா?
ம் உப்பு இடிக்க போகிறோம்.
ஆ, உப்பு சட்டி மறைக்குது இல்லை உரல்.
ஏனென்றால் உப்பை இடிக்க தேவையில்லை. இரவு நாங்கள் இரவு ஊற விட்டிருந்தால் இடிக்க தேவையில்லை.
ஆ
அதை உடனடிக்க நாங்கள் செய்கிறோம்டா மிளகாயில பிடிக்காதല്ലോ.
ஓ ம் அம்மா வந்துட்டு உப்பு போட்டு அடிக்கிறீங்க என்ன?
പിന്നെ அதுக்காண்டி உப்பை கணக்க போடவும் தேவையில்லை. மிளகா கூடத்தானே.
ம் சசினை கொடுக்கு மெடிக்க சொல்லி இல்லை பார்ப்போம் என்ன செய்யறாங்க.
அதே
வேண்டாம் சசி நடி ஐயா, பிள்ளை பத்து ரூபா சம்பளமே, பத்து ரூபா.
குழந்தை குழந்தை பிள்ளை மாதிரி வேலை பார்க்குற.
ஆனா நல்ல புள்ள அந்த கையில அடி, கையில குத்துங்க இருக்கா
இங்க
ஒரே படிக்காதானே என்ன இருக்குமா? கிளி கிளி வழி வழி. ஆ மிளகாய் மாட்டேங்க
ஆ சாப்பிடுங்க.
உரல்ல வடாமடி உப்பு எல்லாம் வந்துட்டு எல்லாம் மாடி செய்யணும் கரைக்கும். அப்ப முதல்ல ஊற வச்சிருந்தோம்னா இடிச்சுக்க தெரியல என்ன?
ஆ ஆ
சரி, இப்ப நாங்க வெளியில ஒண்ணு இல்லாம உப்பெல்லாம் செஞ்சு போட்டு ஊற போட்டு எல்லாம் வெளியில கொண்டு அவிக்க. ஆமா, இப்ப என்ன செய்ய போறீங்க?
உப்பு
ஆ, உப்பு போட போறீங்க என்ன?
உங்க
ம் சசின் பழகுங்க என்ன? ஏன் உப்பு எல்லாம் போட கொஞ்சம் தண்ணியும் விட நீங்கள் இல்லை.
பழம் ஆ சொட்டு தண்ணி
ம் இங்கே இப்போ சஸ்பின் வந்து பார்த்து பழகுறாரு பழகுறானே என் அம்மா செஞ்சு கொடுக்குறாங்காண்டி. சரி அம்மம்மா, இப்போ மிளகாய்க்கு உப்புலாம் போகிறீங்க என்ன? எவ்வளோ உப்பு எவ்வளோ மிளகாய்க்கு போடணும்?
அவ்வளோ கொஞ்சம் கழிப்பு.
ஒரு பை காணுமே. ஆமாம், ஒரு பேக்கெட் உப்பு.
சே அது என்னதுக்கு தம்பி
அப்போ ம் அம்மா சஸ்வினை பார்த்தீங்க சொக்குல அடி பிடிக்கிறான் பிடிக்கிறாக்கா
அவனுக்கு ஆசை இந்த நாலு கிலோ பிடிச்சா உன்னை கூப்பிட்டான் வரேன்.
இங்க. சரி, இங்கே பா நல்ல வடிவாக வந்துட்டு உப்பெல்லாம் போட்டு ஊற வைக்கணும். என்ன ஊற வச்சு வழியாக வச்சு தான் நாங்கள் அவிக்க போகிறோம். தண்ணி ஃபுல்லாக விடணும் அவிக்க.
சரி அது சும்மா சாரையாக்க
அப்போ சரி, அவ்வளோ தண்ணி விடணும். நாங்கள் அடுப்பை மூடி போட்டு பார்ப்போம் என்ன. அம்மா வந்துட்டு டவுனுக்கு போய் வந்துட்டீங்களா? நம்ம இப்போ இப்போ மிளகாய் அம்மா வாராவ
ஓ படம்
வெளியில் வச்சு தான் நாங்கள் அவிக்க போகிறோம்.
அது பாட்டு எப்படி பிடிச்சு கொண்டு
ஓ, இன்றைக்கு நல்ல ஒரு பிஸ்னஸ் தானே. ஆமாம்மா, நீங்கள் மிளகாய் மாதிரி போக போகிறீங்க கடைசியில்.
இது சாம்பிள்.
ஆ இனிமே இது
நான் வந்து
எனக்கு தந்தை வச்சுக்கிறாங்க.
இது என்ன தர மூட
என்னமே வந்து ஃபுல்லாக அப்படியே வந்துட்டு
அதான் பெரிய ஒளி சட்டி வேண்டாடி அடுப்பு கடை
அப்படி இல்லை.
அக்கடை கிடக்கடுத்து போகும்.
ம் சரி, என்ன நல்லபடியாக அவியணும் வேணும் மாமா.
அவியட்டும். அவங்க அப்புறம் நாங்கள் காய போட்டு விட்டு அப்புறம் வந்து நாங்கள் அவடத்தை தானே தட்டி போட்டு ஒரு பேக்
ஆ அவிஞ்சோன்னு நீங்கள் காய போட போகிறீங்களே, இந்த வெயிலுக்கு வந்து காய போடுறது கொஞ்சம் எவ்வளோ நேரம் அவிய வைக்கணும்னு சொன்னால் நாங்கள் வீடியோ முடிக்கலாம் இல்லை?
ஆறுனது கொஞ்சம் நிமிஷத்தால.
கொஞ்சம் நிமிஷம் வந்து.
ஒரு அஞ்சு நிமிஷம் தேவைப்படும். வடிவா பொங்கி கொஞ்சம் நல்லா அவிய விடுறது இல்லை, அப்புறம் கரைஞ்சி போடும்.
ஆ சரி, அப்போ இது வந்து நல்லபடியாக அவியம் தண்ணி விடையிலே இல்லோ?
அது இந்த தண்ணி காணும். அப்படியே மூடி விட ரெண்டு தரம் பொங்கி கொதிச்சு கொண்டு வர ரக்கி வைக்க மிளகா அப்படியே அவிஞ்ச கலருக்கு வந்துடும்.
ம் ஆ
அப்புறம் அப்படியே கொண்டே காய போட்டுரு.
சரி, அப்போ நீங்கள் அதை செய்யுங்க ஒன்று.
ஆ காஞ்சி ஒன்று கேட்க பண்ணி இப்போ போயிட்டு வா.
அப்புறம் வரைக்க நான் காஞ்சி ஒன்று கேட்க பார்ப்போம். சரி ஓகே. இப்போ இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்துட்டு அவி இது நானுமே வந்து கடைக்கு போக போகிறோம் மாமா அந்த கடைக்கு. அப்போ நீங்கள் வீடியோ முடிச்சு விடுங்க நம்ம என்னென்ன முடிக்கிறேன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஆ சரி, நாங்கள் இந்த மிளகாய் வத்தல் போட்டது எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆ
உங்களுக்கு இந்த இதுன்னு சொல்லி சொன்னா சொல்லுங்க. நாங்கள் ஏதாவது நீங்கள் சாமான் பார்சல் எதுவும் தேவைன்னா நாங்கள் அதில் செய்து போட இது வேணும்னு சொன்னால் வச்சு காய பண்ணி எல்லாம் உங்களுக்கு தருவோம்.
ம்.
மறக்காமல் எங்களோட சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.